Hi friends, welcome to NISMA'S garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன பூக்கள் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், என்னென்ன பூக்கள்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல் வீடியோவில் நான் வந்து காட்ட போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டேபிள் ரோஸோட வெரைட்டிஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்மக்கிட்ட இந்த பெரிய பெட்டல்ஸ் உள்ள டேபிள் ரோஸில் ஒரு த்ரீ டைப்ஸ் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு வித் எல்லோ ஒன்று, அதுக்கப்புறம் சாதா எல்லோ ஒன்று, அதுக்கப்புறம் பிங்க் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த டேபிள் ரோஸில் ஒரு சில வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ்டான மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு கலரு இது வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து எல்லோ கலர் வச்சுருக்கோங்க. இதுலேயே எல்லோ கலர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சில மிக்ஸ்டான கலர்ஸ் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் தனித்தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பன்னீர் ரோஸ்லேயே சின்ன வெரைட்டி. வந்து ஃபேரி ரோஸ்லேயே இது வந்து பன்னீர் ரோஸு குட்டி குட்டியாக அழகாக பூக்கும். அதோட பூ கூட இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து அதோட பூ. பார்த்திங்கன்னா இதுவுமே நிறைய கிளையோட இந்த வெயில்லையும் செமையாக வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாட் ரோஸுங்க. இந்த not rose வந்து செமையாக நிறைய கிளைகளோட எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்களேன். ஒவ்வொரு முனையிலுமே ஒவ்வொரு கொப்பு இப்படி நேர் நேராக போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு மொட்டுக்கள் வந்திருக்கு. இந்த ரெண்டு மொட்டு கூட அது இருந்த இடத்துல இன்னொரு ஒரு பூ கூட இப்போ தான் ரீசெண்டாக பறித்தேன். இதுவுமே இன்னும் ரெண்டு நாளாக அழகாக பூத்துருங்க. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னா இது வந்து சாமந்தி. இப்போ வந்து இது பூக்களை, இது வந்து என்ன கலர்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு இது வந்து பிங்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து முல்லைங்க. முல்லை வந்து கட்டிங்ஸ் வச்சது தான், இதுவும் நல்லா வளருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் லில்லி. ரெயின் லில்லி வந்து இப்போது ரெய்னி சீசன்லலாம், அதனால வந்து அந்தளவுக்கு இப்போ பூக்கள் இருக்காது. அதனால் நான் வந்து அதை மட்டும் லைட்டாக காட்டிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம். இது வந்து ஊசி கனகாமரங்க. இது வந்து நிறைய வச்சுருந்தேன். இப்போது ஒரு சில இடத்துல நான் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வச்சுருக்கேன். வந்து இப்போ நான் சீட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த ஊசி கனகாமரத்துலேருந்து. நம்மள்ட்ட இருக்க ரெயின் லில்லி வந்து மொத்தம் மூணு கலர் நம்ம வச்சுருக்கோம். எல்லோ, ஒயிட்டு, பிங்க் அப்படின்னு மூணு கலர் நம்ம வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து எதுலேயுமே இன்னும் மொட்டுக்கள் பூக்கள் எதுவுமே வரல. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மல்லிங்க. இது வந்து ராஜ மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ தான் கட் பண்ணி விட்டேன். நேற்று பெஞ்ச மழையில் எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் இது எல்லாமே செம்பருத்திங்க.
நாட்டு செம்பருத்தி பாருங்கள், இன்றைக்கே மட்டுமே ஒரு ஏழு பூக்கள் கிட்ட பூத்திருக்கு. எல்லாம் அந்த பக்கம் பூத்தனால வீடியோவில் அந்த அளவுக்கு கேப்சர் ஆகலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து கனகாம கனகாமரம் இல்லை, சாமந்தி. சாமந்தி வந்து நான் நிறைய கட்டிங்ஸ் போட்டு போட்டு வச்சது தான் இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ் சின்ன குச்சி கீழே உடச்சி போட்டிருந்தா அது இப்படி காடு மாதிரி வளர்ந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு சாமந்திங்க. இந்த சாமந்தியை பாருங்கள், ஒரு மிக்சிங்கில் வளர்ந்துருக்கு. தேன் கலரும் அந்த ரெட் கலரும் மிக்சிங் ஆகிருக்கு, கலர் மிக்சிங்கில். இங்கே பாருங்களேன் பூ, இங்கே ஒரு பெரிய பூ இருக்குது, அதை காட்டுறேன் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாமே சாமந்திங்க. இது வந்து ஒரு வாளியில் தான் வச்சுருக்கேன் இதை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுலேயுமே ஒரு ரோஸ் கட்டிங்ஸ் வச்சேன், அதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது அந்தி மந்தாரை எல்லோ கலரு. அந்தி மந்தாரை எல்லோ கலர் வந்து இப்போ காலையிலங்கிறனால பூக்களை, அதனால் நான் அதோட ஜஸ்ட்டு நான் காட்டுறேன். நான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இங்கே வந்து அந்தி மந்தாரை ஆரஞ்சு கலர் இருக்குது பார்த்திங்கன்னா, நேற்று பூத்துருக்கு, இன்றைக்கி காஞ்சிருக்கு பார்த்திங்களா. அப்புறம் வந்து இது வந்து அந்தி மந்தாரையில் பிங்க் கலரு, இதுவுமே காலையிலங்கிறனால இப்போ வந்து அது தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கிரிக்கிரி ரோஸு. கிரிக்கிரி ரோஸுமே நம்மக்கிட்ட வந்து நல்ல தளிர்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. எவ்வளோ தளிர்கள் பார்த்திங்களா. அப்புறம் வந்து இதெல்லாம் அவரையோட பூக்கள். அதுக்கப்புறம் இது வந்து சம்மங்கி கிழங்கு வந்து இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அது பக்கத்தில் இருக்க இது வந்து ஸ்பைடர் லில்லி. அதுக்கப்புறம் பால்சம் வந்து இங்கே ஒரு கலர் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே வந்து இந்த கலர் ஒன்று இருக்குது, இது வந்து பால்சமு. அது போக பார்த்திங்கன்னா இது ஜினியா ஃப்ளவர்ஸுங்க. ஜினியா ஃப்ளவர்ஸ் இது வந்து செம அழகாக இருக்கும். இந்த ஜினியா ஃப்ளவர்ஸுமே நம்ம வீட்டில் வந்து இந்த ஒரு கலர் தான் இப்போது வரைக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு வெரைட்டி ஆஃப் செடி, இதோட பேர் தெரில, ஆனால் இதுலேயுமே அழகான பூக்கள் வந்து பூத்துட்ருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நித்தியமல்லியில் இந்த பிங்க் கலர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சங்குப்பூவில் வந்து ப்ளூ கலருங்க, ப்ளூ கலர் சங்குப்பூ. அப்புறம் இது வந்து கோழி கொண்டை, கோழி கொண்டை இருக்குது. கோழி கொண்டையுமே வந்து நான் ஒரு ரோட் சைடு போகும்போது ஒரு பிளான்ட் இருந்துச்சு, அதுதான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுவுமே ரோட் சைடில் தான் அந்த கோழி கொண்டை பக்கத்துலேயே இருந்த வாடாமல்லி. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பிங்க் கலர் சங்குப்பூ ஒரே ஒரு சீட்ஸ் எனக்கு கிடச்சிச்சு, அது போட்டிருக்கேன். அது போக இங்கே இந்த லைன் ஃபுல்லாமே வந்து நமக்கு இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ தான் இருக்கும். இது வந்து நாட் ரோஸுங்க, not rose. இங்கே வந்து ஒயிட் கலர் சங்குப்பூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் அங்கே இருக்க சாமந்தி எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். மேரிகோல்டு இப்போ தான் சின்னதாக ஒரு ரெண்டு பிளான்ட்டு வளருது. அது போக இங்கெல்லாம் பால்சம் நான் போட்டு வச்சுருக்கேன், என்ன கலர்னு தெரியல.
அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாமே வந்து நமக்கு சங்குப்பூ கொடி தான் இருக்குது. இங்கே வந்து நித்திய கல்யாணியில் வந்து பிங்க்கு, அதுக்கப்புறம் ஒயிட்டில் வந்து நடுவில் பிங்க் இருக்க மாதிரி ஒரு செடி அது இங்கே இருக்குது, இன்னும் பூக்கலை. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பால்சமு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாமே வந்து இதுதான் இருக்கும் கனகாமரம். கனகாமரம் இந்த லைன் ஃபுல்லாமே அதான் இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் இடத்துல மட்டும் கனகாமரம் போட்டிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சங்குப்பூ. இங்கே ஃபுல்லாக அதிகபட்சம் அதான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா செரி டொமேட்டோங்க. செரி டொமேட்டோ நான் சீட்ஸ் எதுவும் போடல, தானாகவே வளர்ந்துருக்கு. அப்புறம் இது வந்து தும்பை செடி, இதுலேயுமே பூ இருக்குது, அதான் காட்டிகிட்ருக்கேன். அப்புறம் இதெல்லாமே அந்தி மந்தாரையில் எல்லோ கலருங்க, எல்லோ கலர் அந்தி மந்தாரை. அப்புறம் இது கனகாமரம், இது சாமந்தி ரகங்கள். இல்லைலாம் இன்னும் பூக்கள் இன்னும் பூக்கவே இல்லை. அதான் பூ பூக்கள் பூத்தா என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிரும். இதுவுமே சாமந்தி தான். இந்த பார்த்தீங்களா சாமந்தி. இங்கேயுமே வந்து ஒரு சங்குப்பூ இருக்குது நமக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லிங்க. வாடாமல்லி வந்து இங்கே ஒன்று வச்சுருக்கேன், ஜெயா சிஸ்டர் கொடுத்தது. என்ன கலர் அப்படின்னு தெரியலை. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கனகாமரம். பச்சை கனகாமரம் வந்து இங்கே வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து அந்தி மந்தாரி பிங்க் கலர் இருக்குது. இங்கே வந்து சாதா கனகாமரம், மேரிகோல்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்தி மந்தாரையில் எல்லோ கலரு, அந்தி மந்தாரை எல்லோ கலர் தான். இது வந்து நாட் ரோஸுங்க. ஒரு பெரிய ஒரு இதில் தான் வச்சுருக்கேன் not rose. அதுலேயே மிளகாவும் கூட சேர்ந்து வளருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து முல்லைங்க. முல்லை வந்து கொடி இந்த மாதிரி போகுது. இங்கேருந்து அங்கே கெட்டி விட்ருக்கேன், அது இப்போ கீழே கீழே வளருது பாருங்களேன். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பூக்கள் எல்லா பூக்களுமே நான் காட்டிட்டேன். இன்னும் ஒரு சில வெரைட்டிஸ் நம்ம வந்து விதையெல்லாம் போட்டிருக்கோம், இன்னும் நமக்கு வரலை. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you for வாட்சிங்.